ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா துயரங்களை தூர துரத்தும் சக்தி வாய்ந்த வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. வாராகி அம்மன் வந்து சப்த கன்னிகளில் வந்து ஒருவராக இருக்கிறார். வாராகி அம்மன் உருவத்தில் மாறுபட்டு இருந்தால் உள்ளத்தால் தாய்மை உணர்வு கொண்ட தெய்வம். துயர் என்று தன் முன் வந்து நிற்கிறவங்களின் துயரை வந்து காணாமல் போக செய்துவிடக்கூடிய அற்புதமான தெய்வம் என்றால் அது வந்து வாராகி அம்மன் தான். இந்த வாராகி அம்மனை நினைச்சு பஞ்சமி திதியில நாம செய்யும் ஒரு வழிபாடு நம்மளுடைய துயர் அனைத்தையும் நீக்கிவிடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதா. அது என்ன வழிபாடுன்னு சொல்லி நாம பார்க்கலாம் வாங்க. பிரச்சனை இல்லாத மனிதர்களே வந்து இன்று கிடையாது. ஒரு சிலர் வாழ்க்கையில பிரச்சனையை தவிர வேறு ஒன்றுமே இருக்காது. நினைத்த காரியம் எதுவுமே நடக்காது. வாழ்க்கையில பிரச்சனைகளுக்கு மேல வந்து பிரச்சனையாகவே இருக்கும். இப்படி எந்த வகையிலும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்க பஞ்சமி திதியில இந்த ஒரு சிறிய மூட்டையை கட்டி வாராகி அம்மனுக்கு வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா அவை அனைத்தும் வந்து நிவர்த்தியாகும் என்று சொல்லப்படுகிறதா. அந்த வழிபாட்டை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். வளர்பிறை பஞ்சமி திதி, அதாவது வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த நாள். இந்த நாளில் அவரை வணங்கும் போது தான் நம்மளுடைய வேண்டுதலை வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து நடக்கும் என்று சொல்லப்படுகிறதா. பஞ்சமி திதியில பார்த்தீங்கன்னா வீட்டில் வாராகி அம்மன் படத்தை வச்சு வழிபடுறவங்கள் படத்திற்கு முன் ஒரு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். படம் இல்லாதவங்க ஒரே ஒரு அகல் விளக்க வாராகி அம்மனுக்காக ஏற்றி அந்த தீபத்தையே தாயாக நினைச்சு இதை செய்யலாம். இவருக்கு நைவேத்தியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழங்கு வகைகளை படைக்கலாம், அல்லது கற்கண்டு சேர்த்து பாலை மட்டுமே நீங்கள் நன்றாக வந்து காய்ச்சி வைக்கலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இவருக்கு சிகப்பு நிறமுள்ள பூக்கள் மிகவும் பிடிக்கும். எனவே செம்பருத்தி போன்ற மலர்களால் இவர்களுக்கு வந்து மாலை தொடுத்து போடலாம். நீங்கள் வெறும் விளக்கு வச்சு ஏற்றும் பொழுது விளக்கின் அருகில் வந்து பூவை வச்சு விடுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இவரை நினைச்சு இந்த ஒரு முடிச்சை கட்டி வச்சிங்கன்னு சொன்னால் இதற்கு முதல்ல ஒரு பச்சை நிற சிறிய துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் மூன்று ஏலக்காய், மற்றது மூன்று கிராம்பு, மூன்று மிளகு, ஒரு விரலி மஞ்சள், ஒரு வசம்பு என எல்லாத்தையுமே வச்சதுக்கு பிறகு பச்சை நிற நூலால் வந்து இந்த முடிச்சை கட்டி விடணும். இந்த முடிச்சை கட்டும் போது உங்களை பாடாய்படுத்தக்கூடிய துயர் நீங்க வேண்டும் என்று சொல்லி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். இப்படி வேண்டினதுக்கு பிறகு தாயாரிடம் உங்களுடைய கோரிக்கையை சொல்லி கண்ணீர் மல்க வேண்டி அவரின் படத்திற்கு அருகா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூட்டையை வச்சு விடுங்கள். இவையெல்லாம் செய்ததுக்கு பிறகு உங்களுடைய வீட்டில் அருகில் வாராகி அம்மன் கோவில் இருந்தால் அங்கு சென்று வணங்கிட்டோம். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா பூஜை செய்யும் போது இந்த முடிச்சுக்கு வந்து ஊதுவத்தி காட்டி அன்னையை நினைச்சு மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து துயர் தீர்க்கும் வாராகி தாயாரை நினைச்சு இந்த ஒரு வழிபாடு செய்தாலே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் அனைத்து துன்பங்கள், துயரங்கள், கடன் பிரச்சனைகள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை வாழலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த வழிபாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் நம்பிக்கையோடு செய்த பலனை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டோம் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.